சார் சார் ரொம்ப நேரமாக அங்கே நிற்கிறீங்களா, உட்காந்துருக்கீங்களா?
ஆமாம்,
சரி, ஓகே சார். சார் எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கீங்க?
ஒரு மணி நேரமா நிற்கிறேன்.
ஒரு மணி நேரமாக. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு சார். சார் ஒரு 6.5 அடியில் ரோஸ் கலர் போட்டு புடவை போட்டுக்கிட்டு, ஜாக்கெட்டு அதே கலரில் போட்டுக்கிட்டு, கம்மல் அதே கலரில் ரோஸ் கலரில் போட்டுட்டு, லிப்டிக்கு ரோஸ் கலரில் போட்டுக்கிட்டு இப்போ இங்கே நின்னாங்களா?
என்னையா? ஆ ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரம் நின்னாங்களா?
பார்க்கல பார்க்கல பார்க்கலையா?
பார்க்கலையா?
போயா.
சார் என்ன சார் ஒரு மணி நேரமாக நிற்கிறேன்னு சொல்றீங்க, போய் பார்க்கலன்னு சொன்னீங்கன்னா என்ன சார் அர்த்தம்? கொஞ்சம் பாருங்கள்.
யோ, என் வேலையை பார்க்கவே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
ஆ
நானும் தலை வலிக்குது படுத்துருக்கேன். போயா, டென்ஷன் பண்ணாமல்.
ஆ சார் இங்கே பாருங்கள், ஒரு மணி நேரம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 6.5 அடி உயரம், ரோஸ் கலர் புடவை, rose colour jacket, rose colour கம்மல், ரோஸ் கலர் லிப்டிக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அங்கே எங்கே எங்கே போயிருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்கள்.
யாராவது 4 பேர் வந்தாங்க, ரேட்டை பேசினாங்க அந்த பொம்பளைகிட்ட.
சரி, யாருக்கிட்ட? ஏன்
எனக்கு என்ன தெரியும்?
என்னய்யா ஏ மச்சனிச்சியா அது?
பேசினாங்க.
ஆ
எது எது வர முடியாது சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ
அப்புறம் என்னமோ டக்குன்னு காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க. போ, அவ்வளோதான் தெரியும்.
எப்படி? அப்போ நீங்கள் என்ன புரோக்கரா? அதுக்கு காசு கீசு வாங்கினீங்களா?
யோ, டென்ஷனை கிளப்பாதையா.
ஆ
அதான் சொல்கிறது, 4 பேர் வந்தாங்க, ரேட்டு பேசினாங்க,
சரி. ஆ ஆ
அப்புறம் காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க.
சரி, ரேட்டு எவ்வளோ?
யோ, எனக்கு தெரியாது அது.
இல்லை ரேட்டு பேசுனாங்கிறத கொஞ்சம் நுணுக்கமாக கேட்டிருக்கீங்களே, ரேட்டு எவ்வளோ?
எது பணத்தை பற்றி பேசியிருந்தாங்க, பணத்தை பற்றி பேசியிருந்தாங்க.
ஆ
பேசிட்டு கூட்டி போயிட்டாங்க. போய் அங்கிட்டு போய் பாரியா.
சரி, எவ்வளோ ரேட்டு? எவ்வளோ ரேட்டு நீங்கள் எவ்வளோ பேசுனீங்க?
யோ, நான் அதை தாயே சொல்கிறேன்.
ஆ
போயா, வீட்டிலேருந்து ஃபோன் வருது. ஒரு நிமிஷம் ஏரியா. ஹலோ, இங்கே தான் இருக்கேன். அந்த இதில் காளிராமத்தில் டப்பிங்கில் இல்லை, இனிமேல் தான் போகணும். சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன். சாப்பாடு தான் ஒரு 50 ரூபா சாப்பாடு சாப்பிடணும்.
சார் சொல்லுங்கள் சார், இங்கே வாங்க
தயிர் சாதம் தெரியலையே. ஏன்?
சார். பிரியாணியே வாங்கி கொடுக்குறேன், சொல்லுங்கள் சார்.
யார் சொன்னா? எந்த அண்ணி
உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மொட்டையும் கொட்டையும் போட்டிருக்கான், கயிறுலாம் கட்டியிருக்கான், கையில் கயிறு கட்டியிருக்கான், நல்ல செல்லு வச்சுருக்கான்.
ஃபோன் பண்ணுச்சா? ஆ,
அந்த மாதிரி ஆள் மாதிரி தான் தோணுது. இப்போ ஏதோ நம்பர் வந்திருக்கு, பேசிக்கிட்டு இருக்கான்.
எப்படி தொலைறான் போ. ஆ ஆ
சரி, ஓகே, ரைட்டு, சரி பேசுவோம் பேசுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ
சார் சொல்லுங்கள்.
ஆ
பிரியாணி வேணாலும் வாங்கி தரேன், செலவுக்கு வேணாலும் காசு தரேன்.
ஆ சொல்லவே இல்லை.
ஆ
ஏய் என்ன
யோ போயா அங்கிட்டு.
சார் உங்களுக்கு தெரியும் சார், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மணி நேரமாக நிற்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
சாப்பாடு கட்டி இன்னொரு தாள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்கிறாரு. இல்லைங்கிறேன், சும்மா சுரண்டிட்டே இருக்கேன். ஆமாம்.
இப்பா நான் பிரியாணி வாங்கி தரேன்ப்பா. யோ
ஆ ஓகே போயா. இல்லைங்கிறல்ல போயா.
இங்கே வாங்க,
இல்லை சாருங்கிறேன். போங்க சார், போங்க சார்.
போங்க சாரா.
என்னையா உனக்கு இப்போ? நான் தான் சொன்னேன்ல, 4 பேர் வந்தாங்க, ரேட்டு பேசுனாங்க, படிச்சா படிக்கான்னு தெரியல, கூட்டி போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
போயா. அவ்வளோ
அதான் ரேட்டு எவ்வளோன்னு கேட்குறேன்.
இல்லையாங்கிறல்ல. அப்புறம் வண்டியா
ரேட்டு எவ்வளோ?
என்ன நான் புரோக்கரனா?
ஆ இப்போ உங்களுக்கு தெரியாமல் எப்படி இப்போ இதை நுணுக்கமாக பேசுகிறீங்களா?
யோ போய் ஏதாவது சொல்லிடு அப்புறம் போயா.
ரேட்டு எவ்வளோ? ஆ
தெரியாதியாங்கிறல்ல.
சார் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். நீங்கள் இல்லைன்னா சொல்லியே சொல்லாதீங்க.
ஏண்டா எனக்கு என்ன, நான் மாமா வேலையை பார்க்குறேன், எனக்கு வேறு வேலை வெட்டியே இல்லையா?
நீங்கள் மாமா வேலை பார்க்குறீங்களோ பார்க்கலையோ தெரில, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ என்ன வீடியோ எடுக்கிறியா?
நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறேண்ணா, வீடியோலாம் கிடையாது.
அப்போ என்ன இது பாக்கெட்டில்?
இங்கே பாருங்க, 6 அடி உயரம், ரோஸ் கலர் புடவை, ரோஸ் கலர் ஜாக்கெட்டு.
அதான் சொல்கிறேனே, நீ எத்தனை தடவை சொன்னாலும் சொல்கிறேன்.
ஆ
காரில் வந்தாங்க, 4 பேர் இறங்குனாங்க, ரேட்டை பேசினாங்க, கூட்டி போயிட்டாங்க, அவ்வளோதான் தெரியும்.
ஆ
போயா.
இப்போ ரேட்டு அதான் எவ்வளோன்னு கேட்குறேன்.
எனக்கு என்னையா தெரியும்?
இப்போ ரேட்டை மட்டும் கரெக்டாக சொல்கிறீங்களே எப்படி?
என்னமோ பேசினாங்க, பணத்தை பற்றி பேசியிருந்தாங்க.
அதான் எவ்வளவு, அதான் எவ்வளவுன்றேன்.
இனிமேல் கேட்டேன்னா செருப்பாலே அடிப்பேன், மரியாதை போயிடும்.
ஏய் என்ன செருப்பு இருக்கும், அதான் உன் மரியாதை அவ்வளோதான் பார்த்துக்க நீங்கள் உனக்கு. ஏய் செருப்பாக போனால் பார்த்துக்கலாம் நீங்கள். ஏய் ரேட்டு தெரியாமல் உங்களுக்கு தெரியாத வாய்ப்பே இருக்காது.
ஏய் போடா,
கண்டிப்பாக உனக்கு தெரியறது வாய்ப்பு இருக்குது. தெரியறது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சொல்லிவிடு ஒழுக்கமா.
ஒரு டாக்டர் தாங்க முடியல, நான் முதல்ல கிளம்புறேன் நான்.